ஓம் ஈஸ்வரா குருதேவா.
இந்த மூன்றும் மூன்றும் சேர்த்து அது இயற்கை சக்தி வெப்பம் ஒன்று உருவாக்குகின்றது. அது ஆக்கக்கூடிய சக்தியாகவும் இருக்கின்றது. காந்தம் ஈர்க்கும் சக்தி ஒன்று. அதே மாதிரி காந்தம் ஈர்த்து வெப்பத்துடன் இணைத்த உடனே வெப்பம் அந்த வெப்பத்துக்குள் சேர்ந்த பொருள் அது மனமாக வெளிப்படுகின்றது. அதே சமயம் அந்த மனத்துக்குள் இருக்கக்கூடிய உணர்வு இயங்குகின்றது. ஆகவே அஞ்சு உணர்வுகள் மூன்று சக்தியாக இயங்கி ஒவ்வொரு உருப்பொருளையும் சிருஷ்டிக்கும் தன்மை பெறுகிறது என்று பொருள். ஆகவே நாம் எண்ணிய எண்ணங்களும் ஒரு அணு ஈர்க்கப்படும் போது இவ்வாறு ஐந்து இயக்க சக்தியாக மாறி அது மேகங்களாக ஆவியாக மாறி அது உருபெறும் சக்தியாக மழையாக பெய்யும் தன்மை பெறுகிறது என்ற உண்மையை காட்டப்படுகின்றது. உட்கார்.
சாமி, எனக்கு வந்து சூரியன் ரெண்டு சூரியன் இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஒன்று சுந்தர் வந்து நெருப்பாட்டு எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரி வந்துங்க சூரியன்.
சொல்லுங்க.
எனக்கு வந்து சூரியன் இரண்டு சூரியன் இருக்கிற மாதிரி இருந்துச்சுங்க. ஒரு சூரியன் வந்து நெருப்பு எரியிற மாதிரி இருந்துச்சுங்க.
அதை நாம் வேக வைக்கும் போது அதில் இருக்கக்கூடிய காரலான சத்துக்கள் ஆவியா போவது போன்று உங்க உடல்ல இருந்து அந்த ஆவியான நிலைகள் வெளிப்படுகின்றது.
விண்ணிலிருந்து ஒரு ஒளி கதிர் வந்து நம்ம ஞான ஒரு பக்கம் பாயிற மாதிரி தெரியுது. அப்போ அதை நோக்கி எடுக்கும் பொழுது, அதாவது நான் இங்க இருக்கிறேன், ஆனா என்னிலிருந்து ஒரு ஒளி வந்து வெளியே புறப்படுற மாதிரி தெரியுது. ஸோ அது எனக்கு என்னுடைய உயிராத்மான்னு என்ன உணர்த்தப்படுகிறது. அந்த ஒளியோடு இந்த ஒளி, அதாவது என்னுடைய உயிராத்மாவும் விண்ணை நோக்கி போற மாதிரி தெரியுது. விண்ணில வந்து அந்த ஒளிவட்டமானது சர்க்குருதேவர் என உணர்த்தப்படுகிறது. சர்க்குருதேவர் அங்க நின்று ஒவ்வொரு நிலையிலாக காட்டுறதுக்காக என்ன உன்னுடைய உயிராத்மாவுக்கு அதை ஊட்டம் அளிக்கிறதுக்காக கூட்டு போறேன், நீ வந்து இதை கவனி அப்படின்னு சொல்லி உணர்த்தப்படுற மாதிரி தெரியுது. அப்போ அது நான் கூர்ந்து கவனிச்சாலும் கூட என்னால் அதை ஈர்த்துக்கக்கூடிய ஒரு நிலை தெரியாம அப்படியே இது பண்ணிட்டே இருக்கும்போது உடனே நம்ம குரு, அதாவது சாமி ஞானகுருவை நினைச்சு எனக்கு இந்த நிலையில அது என்னால புரியணும் அப்படின்னு சொல்லி ஏக்கமா எடுக்கிறேன். அப்போ விண்ணுல வந்து விவேகானந்தர் மாதிரி தெரியுது. அவர் வந்து ஒரு கலசம் கையில வச்சிருக்கிறாரு. அந்த கலசத்தை ஈஸ்வரர், அதாவது ஈஸ்வரர் முன்னாடி அந்த கலசத்தை வைக்கிறாரு. வைக்கப்படும் போது சர்க்குரு வந்து அந்த கலசத்தினுடைய மா இலைகளை எடுத்து அந்த தீர்த்தத்தை அங்கிருந்து தெளிக்கிறாரு. பிறகு அதே சுவாமி விவேகானந்தரிடம் கொடுத்து இந்த கலசத்தை கொடுக்கவும் விவேகானந்தர் வந்து மறைஞ்சிட்டாரு. ஆனா அந்த தெளிச்ச துளியினுடைய நீர்கள் வந்து தபோவனத்தில் இருக்கக்கூடிய அந்த தாவரங்கள் மீது படுற மாதிரி தெரியுது. தாவரங்கள் பூரா ஒரு வாதி இருந்த நிலைகள் வந்து மாறி அந்த தண்ணி வந்து பட்ட உடனே அது ஒரு ஜீவசக்தி பெற மாதிரி தெரியுது. இதனுடைய நிலைகள் என்ன, அங்கேயும் காட்டுறாரு, அப்புறம் அங்கேயும் இது பண்றாரு அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு உணர்வு எனக்கு வரும்போது, எங்கு உள்ள நிலைகள் போனோம் நீ என்று தங்கியிருந்த ஒரு நாள் முழுவதும் உன்னுடைய கூர்மையான எண்ணத்தினால் ஞானத்தினால் பகுத்து கண்டு கண்டு ஆரா ஆராயணும்னு சொல்றாரு. அப்போ தாவரங்களுக்கும் அங்கிருந்து நீங்க தெளிக்கப்பட்ட நீருக்கும் எனக்கு அதுல கூர்மையாக கண்டுபிடிக்கிறதுக்கு என்னன்னு சொல்லி தெரியாம முழிச்சிட்டு இருக்கப்போ சர்க்குரு வந்து மறுபடியும் கீழே வந்து இறங்கி வர மாதிரி தெரியுது. அப்போ அந்த ஒளிவட்டம் மறைஞ்சு நாம படத்துல காணக்கூடிய சர்க்குரு மாதிரி தெரியுது. அப்போ அந்த மரங்களினுடைய நிலையில காட்டி அந்த இது சர்க்குரும் ஏதாவது சொல்ற மாதிரி தெரியுது. அதுல வேற யாரோ ஒரு விஷயம் கலந்து அந்த தாவரத்தினுடைய நிலையில பத்தி சொல்ற மாதிரி தெரியுது. ஆனா அதுல எனக்கு ஒண்ணும் தெரியல சொன்னேன். அப்புறமா ரெண்டாவது ஒரு இந்த பூமியினுடைய ஈர்ப்பு நிலைக்கு வந்த பிறகு அந்த விண்ணினுடைய காட்சி முடிந்த பிறகு நேற்று எனக்கு அந்த கிடைக்காத மூ உலகங்கள் என்றால் என்ன அப்படின்னு கேட்கும்போது சுவாமிகிட்ட கேள்வி கேட்கும்போது அதனுடைய பொருள் சொல்லப்படும் போது நான் குறுக்கிட்டதுனால எனக்கு அந்த சாமியினுடைய கேள்விக்கு பதிலுடைய முழு பதிலை என்னால தெரிஞ்சுக்க முடியாம இருந்தது. இப்போ அதனுடைய நிலை கேட்கப்படும் போது வெப்பம் அப்படின்னு சொல்லி இந்த மேல உயர்ந்த நிலையை காட்டுறாரு. அங்க சூரிய மண்டலங்கள் தெரியுது. அதுல இருந்து ஒரு காந்த சக்தி, அதாவது உயிர் அனுப்பட்டு வந்து வெளியே வருது அப்படிங்கறத உணர்த்துறாரு. அந்த வெப்பம் காந்த சக்தி மூன்றாக சேர்ந்து அது இங்க விளையப்படும் போது பல நிலைகளை உருவாக்க நன்மை தான் இந்த இது நிலைக்கு காட்டப்படுது அப்படிங்கிறாரு. ஆனா இதையும் வெப்பம் காந்தம் இந்த நிலைகள் சேர்ந்து மூன்றையும் உருவாக்கி தர்ற நிலையில் வந்து எப்படிங்கிறத இன்னும் கூர்மையாக ஆராயணும். எல்லா நிலையிலும் நான் சொல்லி தர முடியாது, நீ உன்னுடைய பகுத்தறிவால அதை கண்டு ஆராயணும், குருவினுடைய துணை கொண்டு அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி இருக்கு சாமி. அப்புறம் இங்க உள்ள நிலைக்கு மனுஷனுடைய அருளொளி கிடைக்கணும், இங்க வர்றவங்களுக்குலாம் அந்த நிலையை பெருகணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது அகஸ்திய மகர்ஷியினுடைய தோற்றம் தெரியும் சாமி. அங்கிருந்து அவருடைய அருளுரை வந்து உணர்த்தப்படுகிறது. அதாவது இங்க வீட்டிற்கும் நமக்கு ஒவ்வொரு நிமிடமும் நாற்பத்தி எட்டு நாட்கள் எடுக்கக்கூடிய அந்த மௌன விரதத்தின் மூலமாக உங்களுக்கு அந்த ஆத்ம சுத்திங்கிற ஒரு சாதனையை த ஒரு படைப்பை தந்துவிட்டு அதன் மூலமாக உங்களுக்கு காற்றினுடைய இப்போ கலியில் இருக்கக்கூடிய அந்த காற்றின் கன அதிகரிப்புல இருந்து உங்களை மீட்டு அந்த ஆத்ம சுத்தியின் மூலமாக விண்ணை நோக்கி செலுத்தக்கூடிய ஒரு சக்தியை நமக்குள்ள தந்திருக்கிறாரு. அந்த சக்தியை நாம் எப்படி எடுத்துக்கொண்டோம், எப்படி செயல்படுத்துகின்றோங்கிறத நம்மளுடைய செயல்முறைக்கு அந்த நல்ல வலுக்கூட்டி கொண்டு வரணும். இந்த எளிமையான நிலையை தந்தும் நாம் ஆராய்ந்தும் அதை நமக்குள் செலுத்தியும் விண்ணை நோக்கி ஏகும் பொழுது இந்த காற்றினுடைய க கடினத்தன்மையிலிருந்து பல நிலையிலும் சிக்காமல் நாம் ஒரு ஒளிநிலைக்கு செல்லப்படுகிறோங்கிறத உணர்த்தப்படுறோம் சொல்றது சாமி. அப்புறமா மழையினுடைய நிலைக்காக தியானம் இருக்கும்போது எல்லாரும் இந்த கூட்டு தியானத்தின் மூலமா உட்கார்ந்து இருந்து மழை பெற மழை பெய்ய வேண்டும் சொல்லி எவ்வளவு ஏக்கமா எடுக்கிறோம். ஆனா மேகங்கள் கூட கருக்கு கருத்து வரக்கூடிய ஒரு தோற்றங்கள் கூட காணவில்லையே. ரெண்டு நாட்கள் இன்னைக்கு நேரத்தை இன்னைக்கு இருந்து பார்த்துருக்கோம், ஆனால் மழை ஒரு பெய்யக்கூடிய அறிகுறி கூட தோன்றவில்லையே அப்படின்னு சொல்லி எனக்குள்ள ஒரு ஏக்கம் ஏற்படுது. ஞானகுரு முன்னால் இருந்து நாம இத்தனை கூட்டு தியானத்தின் மூலமாக இத்தனை மூலமாக சக்தி கூட்டி ஏக்கமா நின்றோம், ஆனா அந்த இதுக்கு ஒரு அறிகுறி கூட தெரியலையே அப்படின்னு நான் நினைக்கும் போது அகஸ்திய மகர்ஷி தன்னுடைய ஒற்றை விரல் நீட்டு வானம் நோக்கி காட்டுறாரு. அப்போ வானத்துல இருந்து சூரிய மண்டலம் தெரியுது. சூரிய மண்டலத்திலிருந்து ஒரு அதாவது சூரிய மண்டலத்துக்கு கீழ் அப்பால் உள்ள ஒரு மண்டலத்திலிருந்து ஒரு பனிக்கட்டி வந்து வேகமா பாறை போல உருண்டு வருது. ஆனா கீழே வர வர மேல இருந்து வரும்போது கொஞ்சம் மெதுவா வந்தது, கீழே வரும்போது வேகமா வருது. ஆனா அதனுடைய பனி வந்து எப்படி நம்மளுடைய மூச்சும் பட்டு அந்த காற்றினுடைய ஈர்ப்பையும் பட்டு அந்த வெப்பத்தினால் அது விலகி நமக்கு மழையாக பொழியும் அப்படிங்கிறத காட்டுறது.
அதான் வந்து விஞ்ஞான அறிவுனால இன்னைக்கு விஷத்துகள்கள் பூமிக்கு வெளியில ஈர்ப்பு வட்டத்துக்கு மேலேயும் பூமிக்குள்ளேயும் விஷத்தன்மைகள் அதிகமா பரவி இருக்கிறதுனால அந்த விஷத்தன்மையான நிலைகள் நீராக குவித்து மழையாக பெய்யும் தன்மைகள் இழந்து கொண்டிருக்கும் இத்தருணத்தில் இப்போ நாம் மகரிஷிகளின் அருள் சக்தியை நாம் பெற்று நாம் விடும் மூச்சலைகள் சிறுக சிறுக சேர்ந்துதான் அந்த மேகங்களை இத்தனை இன்னல்களுக்கு மத்தியிலையும் அது எடுக்கப்பட்டு சனி மண்டலத்துல சனிக்குள் இருக்கக்கூடிய சக்தியின் நிலையை அது எண்ணி இயங்குவதனால அந்த சனிக்கோள் இருந்து வரக்கூடிய உரையும் கட்டி அது மீண்டும் வெப்பத்திலே அது பட்டவுடனே அது நீராக மா ஆவியாக மாறி மற்ற சத்துகளுடன் கூடி அது மழையாக பெய்யும். அதுவரையிலும் நாம் பொறுத்திருக்க இந்த ஒரு ஒரு மண்டலத்துக்குள் நாம் செய்யும் ஆற்றலை கொண்டு சிறுக சிறுகத்தான் மழை பெய்ய முடியும். ஏனென்றால் நாம் மந்திர சக்தி கூட்டி நாம் செய்யவில்லை. நாம் எடுக்கும் மூச்சலைகள் நமக்குள் சென்று நாம் இடும் மூச்சலையின் உணர்வு ஒளிகள் இவ்வாறு அதை செயல்படுத்தப்பட்டு நாம் குருநாதர் காட்டிய நிறைவை கொண்டு இப்பொழுது சனிக்கோளின் ஆற்றலை எண்ணி இயங்கிக் கொண்டிருக்கும் போது அதன் ஆற்றலுடைய நிலைகள் நாம் பூமியுடைய நிலையை பரவச் செய்வதற்கு நமது குருநாதர் காட்டிய அருள்வழிகளே நான் இயங்கிக் கொண்டிருக்கும் போது உங்களிலே அனைவருமே அந்த அகஸ்திய மகரிஷியின் அருள் சக்தியை நீங்க வேண்டி அந்த அருளால் அந்த மழை பெய்யக்கூடிய ஆற்றல் பெற வேண்டும் என்று உங்கள் எண்ண உணர்வின் ஆற்றல்கள் அது ஒன்று சேர்த்து கலக்கப்படும் போதுதான் அது இன்று வரும் அந்த ஆவியின் நிலையும் உங்கள் உணர்வு அறைகள் மேகங்களாக கூட்டப்பட்டு அது மழையாக பெய்யும். ஆக உங்களுக்குள் இருக்கக்கூடிய சக்தி ஒரு ஆற்றல் மிக்கது. ஏனென்றால் இன்று ஒவ்வொரு மனிதனும் வெறுப்பும் ஆத்திரமும் ஒருவரை ஒருவர் அழிக்கும் உணர்வின் எண்ணங்கள் அது அதிகமான நிலைகளை வெளிப்படுத்தும் இந்த உணர்வு அலைகள் மேகங்களையும் கலைக்கச் செய்யும். இந்த நாட்டிலே சில சந்தர்ப்பங்களில் யுத்தங்கள் நடக்கப்படும் போதும் யுத்த பீதிகள் அதிகமாக பரவ போகும் போதும் மேகங்கள் கலைந்துவிடும், மழைகள் குறையும். அதே போன்று இந்த நாட்டிலே ஒவ்வொரு நிமிஷமும் விஷத்தன்மையான ஆற்றல்கள் பரவி அந்த ஆற்றலின் சக்தியினால இன்னைக்கு அணு இயக்கத்தினாலேயும் விண்ணில இருக்கக்கூடிய நமக்கு பாதுகாப்பாக இருந்து கொண்ட விஷ ஆற்றலை தடுத்து நிறுத்தும் அந்த நிலையை அந்த விஷத்தை அது பழக்கச் செய்வது அணுகுண்டினுடைய விஷ அணுக்கள் கதிர் இயக்கங்கள் அவ்வாறு மாற்றியதனாலே விண்ணிலிருந்து வரக்கூடிய ஆற்றல் மிக்க நல்ல சக்திகளையும் அது அது விஷத்தன்மைகள் நம் ஊட பூமிக்குள் ஊடுருவி பூமியில் படர்ந்து மேகங்களாக கூடும் அந்த தன்மையும் இழக்கச் செய்தது ஒருபுறம். இரண்டாவது, விஞ்ஞான அறிவு கொண்டு ஒரு நாட்டின் மீது ஒரு நாடு இனம் புரியாத அளவில மழையினுடைய நீசத்தை அதை கலக்கக்கூடிய அளவுக்கு விஷத்துகள்களை துவைத்து தூவி விடுவதனாலையும் இது இப்படி பொறாமையின் தன்மை வரப்பும் போது மேகங்களுடைய தன்மைகளும் இழக்கப்படுகின்றது.